அனைவருக்கும் வணக்கம். பூர்ணிமா இப்போ ட்வீட் போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்குது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து உங்கள் அஞ்சு பேர்த்துக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதில் நீங்கள் வந்து சர்வே ஆகி சர்வே ஆகி பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் வந்திருக்கீங்க, ஸோ ப்ரௌட் ஆஃப் you அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன் வின்னர் அர்ச்சனாவா போட்டிருக்காங்க. போட்டு well played girl, I love you spend with time, உன்னோட நான் செலவு பண்ண நாட்களை வந்து நான் வந்து அப்படி வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வந்து கூப்பிடுவ, நான் கூப்பிடு, நான் வந்து வர்றேன், எனக்கு வந்து சோறு போடு, அப்படியே ஒரு ட்ரிப்பு போகலாம், ட்ரிப்பு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணிச்சந்திரா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு ஃபன்னி கை, உன்னோட ப்ரெசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஃபன்னி காயா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் மாயாகிருஷ்ணனுக்கு வந்து your fighter, your very, நீ தான் வந்து ரியல் வின்னர், நான் உன் தோளில் படுத்து கண்ணீரால் உன்டைய சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லவ் you bro அப்படின்னு போட்டிருக்காங்க. தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா டியர் குட் சோலா, டியரா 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 குட் சோல். ம் தினேஷ்க்கு தான் வேற லெவலாக இருக்குது. Waiting to the gameless Dinesh outside, அதாவது கேம் இல்லாத ஒரு தினேஷை நான் வெளியே பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன் ஆமா. விஷ்ணுக்கு வந்து ஏண்டாடே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் இந்த மாதிரி ஒரு உறுதியான ஒரு கா காம்படேட்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு போட்டியாளரோட நான் விளையாண்டேன் அப்படிங்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு போட்டு ஆல் the best. எல்லாத்துமே வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், நீங்கள் ஃபோன் பண்ணுற அந்த இடத்துல ஃபோனில் தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டை ஒன்று போட்டிருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த ட்விட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இவ்வளோ லேட்டாக ஏன் போட்டிருக்காங்க? இப்போ டைட்டில் வின்னர் அர்ச்சனா வாங்கி நாலு நாள் ஆச்சு, ரெண்டு நாளாக போட்டிருக்கலாம், ஒரு நாளாக போட்டிருக்கலாம், ஏன் இப்போ போடுறாங்க? ம் இது எப்படி இருக்குது? கங்க்ராச்சுலேஷன் சொல்லலாமா வேணாமான்னு நாலு நாள் யோசிச்சிருக்குமோ? யோசிச்சிருக்கோம். என்ன பண்ணும், அதுவும் பாவம், அதுவும் ஒரு மனுஷி தானே. ஆ அர்ச்சனா டைட்டில் வாங்கினது அதுக்கு என்ன பிடிக்கலையா? எப்படியோ போங்க. நன்றி, வணக்கம்.